Kristu. John is teaching us God is love. Number one, யாரெல்லாம் கர்த்தருடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அன்பிலேயே நடப்பார்கள். Those who belong to God walk in his love. தேவனை சார்ந்தவர்களும் தேவனுக்கு சொந்தமாக இருக்கிறவங்கெல்லாம் எங்கே நடப்பார்கள்? அன்பில் நடப்பார்கள். நம்ம அன்புள்ளவர்களாக இருப்போம். பக்க சொல்ல, அன்புள்ளவர்களாக இருப்போம். இன்னிலிருந்து இந்த செய்திக்கு பின்னாடி இந்த சபையில் இருக்கிற நீங்களாம் அன்பா இருக்கணுங்க. நம்பர் 2, அன்பில் நடக்காதவர்கள் தேவனை அறியாதவர்கள். Those who do not walk in love do not know God. ஒருத்தங்க வராங்க, சபையில் இருக்காங்க அல்லது குடும்பத்தில் இருக்காங்க, அவங்க பிரச்சனையே பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஏன் அவங்க அப்படி இருக்காங்கன்னா அவங்க அன்பை இன்னும் அறியவே இல்லை. அன்பு இல்லைன்னா அவங்களுக்கு தெய்வம் இல்லை. No love means no God. Amen. அன்பு இல்லைன்னா அவங்களுக்கு யார் இல்லை? தேவன் இல்லை. தேவன் உள்ளவர்கள் அன்பா இருக்கிறார்கள். அவர்களுக்குள்ள விஷமும் கசப்புகளும் இருப்பதில்லை. எப்பவுமே பிரச்சனை பண்றாங்கன்னா அவங்க கிறிஸ்தவத்தை நம்ம செக் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப. எது எடுத்தாலும் அவ கவுப்பேன், இடிப்பேன், உடைப்பேன், எரிப்பேன். மனுஷன் தாங்க நம்ம எல்லாரும். சில வீழ்ச்சிகள் நம்ம எல்லாருக்கும் இருக்குங்க. ஆனா வம்பையே வாழ்க்கையா வச்சிருக்கீங்கன்னா அது கிறிஸ்தவத்திற்கு அழகே இல்லை. ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. பக்க சொல்ல நான் நல்லா இருப்பேங்க. பக்க சொல்ல நீயும் நல்லா இருப்ப. நீ நல்லா ஆனாலும் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன்.